நாயகமே உங்களுக்கு பிறகு நான் எதை பற்றி படித்துக் கொள்வது நாயகமே உங்களுக்கு பிறகு உங்கள் வாழ்நாளைக்கு பிறகு நான் எப்படி வாழ்வது நாயகமே எனக்கு வழி தெரியாமல் போய்விடுமே நாயகமே பெருமனார் வலிவ வலைவசல்லம் சொன்னார்கள் இரண்டை பற்றி பிடித்துக்கொள் கிதாபுல்லா ஓ பைத் கிதாபுல்லாவை பற்றி பிடித்துக்கொள் என் குடும்பத்தார்களை இனி பற்றி பிடித்துக்கொள் என் அகலபெய்தை நீ பிடித்துக்கொள் அவர்களை பிடிக்கிற காலமெல்லாம் குரானை பிடிக்கிற காலமெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று வல்லல் நபி சல்லல்லாஹ் அலைவாசல்லமன் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள் ஒரு நாள் பூமான் நபிகள் கோமான் செல்லல்லாஹ் வலிவு செல்லும் சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பெருமானார் செல்லல்லாஹ் ஒழிவு செல்லும் சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நான் இருப்பதும் உங்களுக்கு தான் நான் இறப்பதும் உங்களுக்கு ஹயருதான் நிலவுதான் தகா வாக்களால் தங்கிக் கொள்ள முடியவில்லை இருப்பது நாயகமே அதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் நாயகமே நான் இறப்பதும் ஹைர் என்று சொல்லிவிடாதீர்கள் நாயகமே அது எங்களுக்கு ஷர் நாயகமே எங்களுக்கு அது தீமையாகி போய்விடும் நாயகமே இல்லை இல்லை பூமான் நபிகள் கோமான் செல்லல்லாஹோ அழிவு செல்லவும் சொன்னார்கள் நான் இருப்பதும் ஹைர் நான் இருக்கிற பொழுது உங்களுக்கு நன்மையை ஏவுகிறேன் தீமையை தடுக்கிறேன் ஆனால் நான் வஃபாத்தாகிவிட்டால் உங்களுடைய அமல்கள் எனக்கு காட்டப்படும் நல்லதாக இருந்தால் உங்களுக்காக வேண்டி நான் துவா செய்வேன் அதே நேரத்திலே தீமையாக இருந்தால் உங்களுக்காக நான்

பாசத்திற்கு நேசத்திற்கு இதைவிட சான்று ஒன்றை காட்ட முடியுமா பெருமானார் செல்லல் தாகுவலை செல்ல மன்னவர்கள் நின்று தொழுத நாயகம் முடியவில்லை உட்கார்ந்து தொழ ஆரம்பிக்கிறார்கள் உட்கார்ந்து சொல் ஆரம்பிக்கிறார்கள் சகாபாக்களுக்கு ஒன்றும் தெரியாது பெருமானார் உட்கார்ந்தார்கள் சகாபாக்கள் உட்கார்ந்து விட்டார்கள் அங்கே மசாலாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள் பெருமானார் செல்லல்லாஹோ இமாம் முடியாமல் உட்கார்ந்து தொழுதால் நீங்களும் உட்கார வேண்டியதில்லை நீங்கள் எழுந்து நின்று தொழுங்கள் என்றார்கள் பெருமானார் செல்லல்லாஹோ அலைவ செல்லம் இப்போ உட்கார்ந்து தொழக்கூடியவரை பின்பற்றி நின்று தொழக்கூடியவர் தொழலாமா என்ற மசாலாவுக்கு பெருமானாரே விளக்கமாக அமைந்தார்கள் தான் உட்கார்ந்து தொலை வைக்கிறார்கள் மற்றவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் அந்த பூமான் நபிகள் கோமான் செல்லல்லாஹோ செல்லத்தினுடைய உடலை பலகீனமாக்கிய செயல்கள் சில உண்டு பெருமானார் செல்லல்லாஹு அழிவு செல்லத்தினுடைய உடலை பூமான் நபிகள் கோமான் சல்ல அஹு அழிவு செல்லம் கைபர் போர்க்களத்திலிருந்து திரும்பி வருகிறார்கள் கைபர் போர்க்களத்திற்கு போய்விட்டு வருகிற பொழுது பெருமானார் செல்லல்லாஹு அழிவு செல்லத்தை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு யூத பெண்மணி அழைப்பு கொடுக்கிறார்கள் பூமான் நபிகள் கோமான் சல்லல்லாஹோ அழிவு செல்லத்திற்கு விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது அண்ணல் பெருமானார் அந்த விருந்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் மாற்று மத சகோதரர்களின் விருந்தையும் பெருமானார் ஏற்று பழக்கம் இருக்கிறது ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் அதிலே அந்த யூத பெண்மணி கடுமையான விஷத்தை கடுமையான விஷத்தை லஹமிலே கருகிலே பாய்ச்சி இருக்கிறார் இதை சாப்பிட வேண்டும் அவர்கள் வஃபாத்தாகிவிட வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார் பெருமானாரை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் தோழர்களோடு பூமான் நபிகள் கோமான் சல்லல்லாஹூ அலிவசலம் சாப்பிடுவதற்காக அமர்கிறார்கள் பரா கரிய எடுத்து சாப்பிட்டு விடுகிறார்கள் பெருமானார் ஒரே ஒரு துண்டை எடுத்து வாயிலே வைத்து மெல்லுகிறார்கள் வாயிலே வைத்து மெல்லுகிறார்கள் அந்த மாமிசம் பேசுகிறது நாயகமே என்னை தொடாதீர்கள் நாயகமே இந்த பெண்மணி எனக்குள் விசத்தை வைத்திருக்கிறார் நாயகமே என்னை நீங்கள் தொட்டுவிட வேண்டாம் நாயகமே ஹூமான் நபிகள் கோமான் சல்லல்லாஹ் அலை வசலமன்னர்கள் அந்த பெண்ணை அழைத்து கேட்டார்கள் அம்மா உனக்கு நான் என்ன செய்தேன் முழு உலகத்தையும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட எனக்கு ஏனம்மா விஷம் வைத்தாய் என்று கேட்கிற பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால் விஷம் ஒன்றும் செய்யாது நீங்கள் நபி இல்லை என்றால் இதோடு நீங்கள் அழிந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு செய்தேன் அசதல்லா இல்லாஹில் அல்லாஹ் ஓ அன்ன முகமது என்று ஈமான் கொண்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது பிஸ்ரீபின் பரா இறந்து போன காரணத்தினால் கரையை சாப்பிட்ட சஹாபி இறந்து போன காரணத்தினால் பழிக்கு பழி வாங்கப்பட்டது என்றும் ஒரு வரலாறு இருக்கிறது கோமான் நபிகள் கோமான் சல்லாஹூ அலைக்கு செல்ல மன்னவர்கள் அன்றைக்கு சாப்பிட்ட அன்றைக்கு அவர்கள் மெண்ட அந்த விஷத்தின் சுவடு ஆயிஷா அலி அல்லாஹுவின் மடியில் இருக்கிற பொழுது சொன்னார்கள் அம்மா ஆயிஷா அன்றைக்கு யூத பெண்மணி கொடுத்த விஷம் என் நெஞ்சை அறுக்கிறது ஆயிஷா அந்த யூத பெண்மணி கொடுத்த விஷம் என் நெஞ்சை அறுக்கிறதா அம்மா ஆயிஷா பெருமானாருக்கு ஷஹாதத்தினுடைய மரணத்தை கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹுவின் ஏற்பாடு மரணத்திலேயே சிறந்த மரணம் ஷஹாதா போர்க்களத்திற்கு சென்று உயிரை விடுகிற மரணம் ஷஹாதச் நிறைய பேர்களை பெருமானார் ஷஹீத் என்று சொல்லி இருக்கிறார்கள் விஷம் கொடுத்து ஒருவர் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அவர் ஷஹீத் பெருமானார் சலல்லா ஒளிவு செலத்தை ஷஹீதாக்கி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருந்தால் அதனால்தான் ஹைபர் போர்க்களத்தில் பெருமானாருக்கு விஷம் கொடுக்கப்படுகிறது இதற்கு பிறகு ஒன்பது இல்ல போமான் நபிகள் யூதர்களை விரட்டினார்கள் என்பதற்காக யூதர்களெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் யூதர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து யூதர்கள் இயற்கையில் அறிவாளிகள் அத்தனை பேர்களும் ஒன்று சேர்ந்து லபீதை சந்திக்கிறார்கள் லபீத் உன்னை விட சூனியக்காரன் உலகத்தில் யாரும் இல்லை லபீத் இந்த லபீதை பற்றி வரலாறுகள் சொல்லும் ஜிங்கல் பயப்படுமாம் லபீதை கண்டு லபீதை கண்டு ஜின்கள் பயப்படுமாம் பல ஆயிரக்கணக்கான ஜின்களை வைத்து தன் கட்டுப்பாட்டிலே வைத்து சூனியம் செய்து கொண்டிருந்த லபீத் லபீதை சந்திக்கிறார்கள் முகம்மதை கொல்வதற்கு உண்மை தவிர வேறு யாரும் இல்லை சூனியம் செய் அவரை இல்லாமல் ஆக்க வேண்டும் சூனியம் செய்யப்படுகிறது பூமான் நபிகள் கோமான் சல்லல்லாக் வலிவு செல்லும் ஒன்பதாவது வருஷம் ஹிஜரத்து செஞ்சு ஒன்பதாவது வருஷம் பெருமானாரை பலகீனமாக்குகிறது அந்த சூனியம் ஆறு மாத காலம் ஆறு மாத காலம் பூமான் நபிகள் கோமான் சல்லல்லாக் வழிவு செல்லும் பாதிக்கப்படுகிறார்கள் ஷரியத்தினுடைய செய்திகளை தவிர உலகம் சார்ந்த செய்திகளை பெருமானார் சல்லல்லாக் வலிவு செல்லம் மறக்கிறார்கள் சூனியம் இருக்கிறதா இல்லையா என்று பேசுகிற இந்த கையவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் பெருமானார் சல்லல்லாஹ் வளைவு செல்ல மன்னர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது அந்த பூமான் நபிகள் ஹோமான் ஆறு கஷ்டப்படுகிறார்கள் ஆறு மாதம் கஷ்டப்படுகிறார்கள் பெருமானார் செல்லல்லாகோ அழிவு செல்லத்தினுடைய சூனியத்தை எடுப்பதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஏற்பாடு செய்கிறான் இரவு உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது இரண்டு மலக்குகள் இறங்குகிறார்கள் ஒரு மலக்கு பேசுகிறார் இவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார் இன்னொரு மலக்கு யார் சூனியம் வைத்தது என்று கேட்கிறார் லபீத் என்ற யூதன் அவனுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை வைத்து சூனியம் வைத்திருக்கிறான் சூனியம் வைத்திருக்கிறான் பேரித்தம்பளத்தை எடுத்து அதிலே முடிகளையும் நகங்களையும்

அடிரலியல்லாகுத்தாளா நாயகமே அதை நான் எடுக்க புறப்பட்டு விடுகிறேன் நாயகமே அம்மா அலியல்லாத்தாளா இன்னொரு பக்கம் நாயகமே நானும் புறப்படுகிறேன் நாயகமே ஆயிஷா ஆய்சா அலியல்லாஹுத்தாளா நாயகத்திடத்திலே சொல்லுகிறார்கள் நாயகமே அதை எடுக்க போய் அடிரலி அல்லாவுக்கு ஏதாவது பிரச்சனை என்றார் வேண்டாம் நாயகமே அடிரலி அல்லாஹுத்தாளா சொன்ன வார்த்தை நாயகமே உங்கள் உயிர் காக்கப்படுவதற்காக என் உயிர் போவதை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன் நாயகமே என் உயிர் போனாலும் உங்கள் உயிர் காக்கப்பட வேண்டும் நாயகமே அழிலளி அல்லாஹுத்தலா சென்றார்கள் அந்த கிணத்துக்கு சென்றார்கள் உள்ளே இருக்கிற சூனியத்தை எடுத்து வருகிறார்கள் ஜிப்ராஹில் இஸ்லாம் இரண்டு வசனங்களை இறக்குகிறார்கள் இரண்டு சூராக்களை இறக்குகிறார்கள் பதினோரு முடிச்சு போடப்பட்டிருந்தது ஃபலக் ஃபலக் நாஸ் நாஸ் ஆறு வசனங்கள் ஐந்து வசனம் மொத்தம் பதினோரு வசனங்கள் பதினோரு வசனங்கள் ஓத ஓத முடிச்சு அவிழ்கிறது அதற்கு பிறகு பெருமானார் செல்லல்லாஹோ அழிவ செல்லம் அவர்கள் நிதான நிலைக்கு வந்து வந்துவிடுகிறார்கள் நபிகள் கோல்லாஹு அழிவு செல்லத்தை அந்த சூனியமும் பாதித்தது உடல் ரீதியான பாதிப்பு பெருமானார் செல்லல்லாக செல்லும் சூனியம் எடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த சமுதாயத்திற்கு இன்னமும் பாடம் தந்தார்கள் நீங்கள் முடியை வெட்டினால் ரெண்டு துண்டாக ஆக்கிவிடுங்கள் நீங்கள் நிகத்தை வெட்டினால் அப்படியே விடாதீர்கள் இரண்டு துண்டாக ஆக்கிவிடுங்கள் சூனியம் செய்ய முடியாது என்றார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாக அன்னவர்கள் தன் சூனியத்தை கூட இந்த சமுதாயத்திற்கு பாதிப்பு வரக்கூடாது என்று அப்படியே முடியை விடாதீர்கள் அப்படியே நிகத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள் அதை வெட்டி அறிந்து விடுங்கள் பெருமானார் செல்லல்லாக ஒலிவசலம் சொல்லி

كل عود برب الفلك كل عود برب الناس சிலர்களுக்கு தொழுகையில் சந்தேகம் ஏற்படும் ரெண்டா மூணா நாலா மூணா ரெண்டா ரெண்டா ஒரே சந்தேகம் இவர்கள் எல்லாம் தொழுவதற்கு முன்னால் நாசை ஓதிக்கொண்டு சென்றால் அந்த சந்தேகத்தை அல்லாஹ் விடுவான் வஸ்வசாவை அல்லாஹ் விடுவான் வீட்டை விட்டு வெளியே இறங்குகிற பொழுது இரண்டு சூறாக்களையும் ஓதிக்கொண்டு புறப்பட்டால் மழக்குகள் நமக்கு பாதுகாப்புக்கு வந்து விடுகிறார்கள் வஸ்வசாவை நபி சல்லல்லாஹ் அலைஹி செல்லம் சொன்னார்கள் வஸ்வசாவை அல்லாஹ் நீக்கி விடுவான் தன்னுடைய சிகிரை கூட தன்னுடைய சூனியத்தை கூட பெருமானார் இந்த சமுதாய யத்திற்கு பாடமாக ஆக்கிக் கொடுத்தார்கள்